Hello friends, welcome to Sakthi land promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான மெயின் ரோடு, மெயின் ரோட்டில் அமைஞ்ச ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, நாகர்கோவில் வெள்ளமடம். வெள்ளமடத்தில் தான் நம்ம பார்க்குற வீடு இருக்குது. பாருங்கள், வெள்ளமடத்தில் மெயின் ரோட்டில் அமைஞ்ச ஒரு வீடை தான் நம்ம பார்க்குறோம். விலை குறைஞ்ச, அதாவது பார்த்தீங்கன்னா மூணரை சென்ட் நிலப்பரப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணரை சென்ட். பில்டிங் ஸ்கொயர் ஃபீட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட். ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் ரெண்டு கடைகளும் சேர்த்து வந்திருக்குது. மொத்தம் அதான் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ரெண்டு கடைகளும் சேர்த்து மொத்தமே நாற்பத்தஞ்சு லட்சம் தான். மூன்றரை சென்ட் பரப்பளவில் எழுப்பி எழுப்பியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கடை, கீழே ஒரு கடை மேலே ஒரு கடை அப்படின்னு அமைச்சிருக்காங்க. ஒரு அதாவது ஓன் பர்பஸ், அதாவது அந்த வீடு போட்டு கரெக்டாக ரெண்டரை வருஷம் ஆகுது. அதாவது புது வீடு தான், புது வீடு தான், ஒயிட் வாஷ் மட்டும் தான் அடிச்சிருக்காங்க. புது வீடு ரெண்டரை வருஷம் தான் ஆகுது. அப்படிப்பட்ட ஒரு வீடு தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். வெள்ளமடம் ஏரியாவில் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சத்துக்கு நிறைய நண்பர்கள் நம்மள்ட்ட வந்துட்டு வீடு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடை நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். ஸோ பாருங்கள், நல்ல ஒரு அழகான வீடு. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து வீடு கிழக்கு முகம் பார்த்து, அதாவது வீடை கிழக்கு முகம் பார்த்து கட்டியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு அப்ரூவல் உண்டு. அதாவது பார்த்தீங்கன்னா பிளான் அப்ரூவல் எடுத்து தான் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் இந்த வீடு உங்களுக்கு வாங்குற பட்சத்தில் லோன் வசதி எப்படின்னாலும் தாராளமாக லோன் வசதி உங்களுக்கு செய்து தரப்படும். ஸோ பாருங்கள், இந்த வீடு கிரவுண்ட் ஃப்ளோர், அதாவது தரை தளம் மட்டும் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஆனோடனே ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. அண்டு ரெண்டு பெட்ரூம், கிச்சன் அண்டு சின்ன ஒரு குடோன் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இப்போ எல்லா வசதிகளோடு தான் இந்த வீடு வந்திருக்குது. வெள்ளமடம் ஏரியாவில் நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட கேட்டே இருக்கிறீங்க இந்த மாதிரி நாற்பது ஐம்பது பட்ஜெட்டுக்கு. ஸோ உங்களுக்காக தான் பாருங்கள். கார் பார்க்கிங் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்துட்டு ரெண்டுலேருந்து மூணு கார் வரைக்கும், அதாவது சின்ன கார்னா மூணு கார் நிப்பாட்டிக்கலாம், பெரிய கார்னா ரெண்டு கார் நிப்பாட்டிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் கார் பார்க்கிங் இங்கே வந்திருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான வீடு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடு ஓன் பர்பஸ் வீடு. அது எப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து அவங்க சொந்தமாக அவங்களுக்காக போடப்பட்ட வீடு. தற்சயம் பார்த்தீங்கன்னா இடம் மாறி போகிறதுனால, அதாவது டிரான்ஸ்ஃபர் ஆகி போகிறதுனால இந்த வீடை அவங்க வந்து சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நல்ல தரமான வீடு, நம்பி வாங்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே அவங்க நின்று பார்த்து பார்த்து கட்டின வீடு. ஓன் பர்பஸ் வீடுனால உங்களுக்கு தைரியமாக இந்த வீடை நீங்கள் வாங்கலாம். ஸோ பாருங்கள், வெள்ளமடத்தில் வீடு தேடிட்டு இருப்பவர் தாராளமாக இந்த வீடை நீங்கள் வாங்கலாம். ஸோ அதே போல் இந்த மாதிரி வீடு கட்டணும், உங்கள்ட்ட நிலம் இருக்குது வீடு கட்டணும் அப்படின்னாலும் தாராளமாக கிலோட நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணியாச்சுன்னா நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் உங்களுக்கு வந்து சிறந்த முறையில் தரமாக உங்களுக்கு குவாலிட்டியாக வீடு கட்டி தருவோம். ஸோ பாருங்கள், இது இந்த வீட்டோட மேலே குடோன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பொருட்கள்லாம் போட்டு வைக்கிறதுக்கு குடோன் தான் இருக்குது. ஸோ பாருங்கள், அடிப்பொலியான ஒரு வீடு தான். அதாவது ஓன் பர்பஸில் அமைஞ்ச ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், கிச்சன் கிச்சன்லேயும் பாருங்கள், ஒரு மீடியம் ஃபேமிலி மீடியம் ஃபேமிலி தாராளமாக வசிக்கிற மாதிரி அடிப்பொலியாக பண்ணியிருக்காங்க. தற்சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் ஆள் இருக்கிறனால நாங்கள் எவ்வளோ எடுக்க முடியுமோ மேக்ஸிமம் கவர் பண்ணி தான் எடுத்திருக்கோம். பாருங்கள், இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா உடனே கீழே உள்ள நம்பரை கால் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா இந்த மாதிரிப்பட்ட பட்ஜெட்டெல்லாம் வந்து, அதாவது நாற்பது ஐம்பது பட்ஜெட்லாம் உடனே வெள்ளமடத்தில் சேல் ஆகிடும். ஸோ உங்களுக்காக ப்ரொமோட் பண்ணுறோம். இப்போ மேலே பார்க்குறீங்க, மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி தான் வச்சுருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீடு கட்டி ரெண்டரை வருஷம் தான் ஆகுது. நல்லா பாருங்கள், நல்ல மரம் செடி கொடியோட நல்ல அழகாக இருக்குது. With car parking. Car பார்க்கிங்னால ரெண்டு பெரிய கார் நிப்பாட்டுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட் என்ன அப்படின்னாச்சுன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா. இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட் என்ன நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா. வேணா கொஞ்சம் முன்ன பின்ன பேசிக்கலாம் அப்படின்னு ஓனர் சொல்கிறாங்க. ஸோ பாருங்கள், அழகான ஒரு அருமையான வீடை தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த அருமையான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.